அர்ச்சுனாவுக்கு யாழிலிருந்து பகிரங்க சவால். சஞ்சீவவை கொலை செய்த விதம் செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலங்கள். இஷாரா கைதினால் பதறும் நாவல், அரசு வெளியிட்டுள்ள தகவல். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் வெளியிடப்படாத முக்கிய தகவல்கள் மீண்டும் சர்ச்சை. வடக்கு முஸ்லிம்கள் மீள்குடியேற்ற வழக்கு தொடர்பான தீர்ப்பு. 3 லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்களை விநியோகிக்க திட்டம். இறுதிப் போரில் ராணுவத்திடம் சரணடைந்த எழிலன், பின்னணியில் உள்ள சதியை அம்பலப்படுத்திய அனந்தி. இலங்கைக்கான பயண ஆலோசனையில் மாற்றமா? அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கச்சத்தீவை மீட்க ஹரணியிடம் பேசுங்கள், மோடிக்கு ஸ்டாலின் கடிதம். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருடன் பிரதமர் ஹரணி சந்திப்பு, கல்வி ஒத்துழைப்புக்கு உறுதி. இஷாரா செவ்வந்தி புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்றவரா? முன்னாள் போராளி கூறுகின்ற முக்கிய தகவல்.
தொடர்வது விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் இளைஞர்களுடன் நேரடி விவாதத்துக்கு வர வேண்டும் என சாவகச்சேரி நகரசபையின் உபதவிசாளர் ஞானப்பிரகாசம் கிஷோர் சவால் விடுத்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலியில், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று யாழ் இளைஞர்கள் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக இருப்பதாக கூறியுள்ளார். அவர் இதற்காக யாழ்ப்பாண இளைஞர்களுடன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் முடிந்தால் யாழ் இளைஞர்களுடன் அவர் விவாதத்திற்கு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்தே குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்துக் கொண்டு வந்த துப்பாக்கியை கமாண்டோ சமிந்துவுக்கு வழங்கியதாக நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார்.
இஷாரா செவ்வந்தி உட்பட்ட குழுவினர் நேபாளத்தில் இருந்து நேற்று மாலை கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டனர். இலங்கை விமானம் UL 182 விமானம் நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து நேற்றைய தினம் மாலை 6:55 மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் பாரப்படுத்தப்பட்ட இஷாரா போலீசாரிடம் வாக்குமூலம் அளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில், துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமிந்து துப்பாக்கியை இடுப்பில் செருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்துக்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சமிந்து துப்பாக்கியை எடுத்து சஞ்சீவவை நோக்கி பிரயோகித்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறே வெளியில் ஓடிச் சென்றதாக தெரிவித்துள்ளார்.
குற்ற செயலுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ச அச்சமடைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
நாமல் தொடர்பான எந்த தகவலையும் இஷாரா இன்னும் வெளியிடவில்லை. அது குறித்து நாமல் அச்சமடைய தேவையில்லை என பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான நிலையில் இஷாராவை கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் சென்றுள்ள நிலையில் மக்களின் குறைகளை தீர்க்க அரசாங்கம் எவ்வளவு காலம் எடுக்கும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்தும் நாமல் விமர்சனம் செய்துள்ளார். போதைப்பொருள் பாதாள உலகத்திற்கு எதிராக ஊழியர்களும் உளவுத்துறையும் தேவையான வளங்களும் ஏற்கனவே உள்ளன. இந்த நிலையில் எதிர்க்கட்சி ஆதரவு தேவையில்லை எனவும் நாமல் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் தவறு செய்தால் அந்த தவறுகளை சுட்டிக்காட்ட எதிர்க்கட்சியாக நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தல்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த நாமல், தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட பின்னரே அதன் செயற்பாடு குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்கும் எனவும் நாமல் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பிலான முக்கிய விவரங்கள் இதுவரையில் அம்பலப்படுத்தப்படவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன அண்மையில் கூறியதாக நிசாம் காரியப்பர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் உண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டு கொண்டதாக ரவி செனவிரத்ன கூறினார் என அவர் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவிற்கு நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க போன்றவர்கள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். நாடாளுமன்றிலும் இது தொடர்பில் பெரும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. இவ்வாறான ஒரு பின்னணியில் நிசாம் காரியப்பர் தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றிற்கு செவ்வியொன்றை வழங்கியுள்ளார். இந்த செவ்வியில் மீண்டும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவர் வெளியிட்டுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பில் முக்கிய தகவல்கள் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதன் பின்னர் D358224 என்ற வழக்கின் பி அறிக்கையில் மிக முக்கியமான விவரங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதுவரையில் வெளியிடப்படாத பல முக்கிய தகவல்கள் இந்த அறிக்கையில் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரிகள் அல்லது சூத்திரதாரி தொடர்பிலான பல முக்கிய தகவல்களை இந்த அறிக்கையின் ஊடாக பெறலாம் என்றும் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தம்மால் வெளியிடப்பட்ட ட்வீட் பதிவு குறித்து போலீசார் மறுப்பு எதனையும் கூறவில்லை எனவும் உயர் பதவிகள் தொடர்பான நாடாளுமன்ற தெரிவுக்குழுவின் தலைவரும் அதனை மறுக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த நாடே எதிர்பார்த்து காத்திருக்கும் மிக முக்கியமான சம்பவங்களில் ஒன்றான ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குறித்த தகவல்கள் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவோ அல்லது வேறு ஒரு இடத்திலோ கிடைக்கப்பெற்றால் அந்த தகவல்களை பகிர்ந்து கொள்வது தனது பொறுப்பு என கருதியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் காரணமாகவே இந்த விபரத்தை வெளியிட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதான சூத்திரதாரியை ஏற்கனவே அடையாளம் கண்டு கொண்டுள்ளதாக ரவி செனவிரட்ன கூறினார் என்பதை தாம் மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்று ஏனும் பெற்றுக் கொண்டதாக அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் பிரதானி சுரேஷ் சாலேவிடம் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து வாக்குமூலம் பெறப்படவில்லை என்றும் நிசாம் காரியப்பர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உண்மைகளை நாட்டுக்கு அம்பலப்படுத்துவதன் மூலம் தமக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு விளைவினையும் எதிர்கொள்ள தயார் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களின் மீள்குடியேற்றம் தொடர்பாக 2018ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்துள்ளது.
நாகானந்த கொடித்துவக்கு மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் மலிந்த செனவிரத்ன ஆகியோரினால் இந்த ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனின் ஊடக அலுவலகத்தின்படி கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக விசாரணை செய்யப்பட்ட இந்த வழக்கு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட பல உத்தரவுகள் செயல்முறைக்கு உட்படுத்தப்படாததால் வழக்கை முடிவுறுத்த முடியாமல் மீண்டும் மீண்டும் தாமதமானது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனின் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் ஹியாஸ் ஹிஸ்புல்லா வழக்கு தொடர்வதற்கான சட்டப்பூர்வ காரணங்கள் இல்லாமல் ஊடக விளம்பரத்திற்காகவே தொடரப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். மனுதாரர் இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு செல்ல தவறியதால் மனுவை தள்ளுபடி செய்யுமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த சமர்ப்பிப்புடன் உடன்பட்டு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த ரிட் மனுவை தள்ளுபடி செய்தது.
தமிழகத்தில் அகதிகளாக தங்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மீண்டும் கடல் வழியாக இலங்கைக்கு திரும்பியுள்ளனர்.
இவ்வாறு நாடு திரும்பிய அவர்கள் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரை சேர்ந்த இவர்கள் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடல் வழியாக படகில் சென்று தமிழகத்தில் அடைக்கலம் கோரிய நிலையில் நீண்ட நாட்களாக முகாமில் வசித்து வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கையில் போர் நிறைவடைந்த நிலையில் இயல்பு வாழ்வு திரும்புவதான செய்தியின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு தமிழ்நாட்டில் இருந்து படகில் புறப்பட்டு மன்னார் பேசாலை கடற்பரப்பை வந்தடைந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் தாமாகவே பேசாலை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக குறிப்பிடுகின்றார்கள். இதனையடுத்து குறித்த நால்வரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட தனது கணவர் எழிலன் தொடர்பான ஆட்கொணர்வு மனுவின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட நிலையிலும் நீதி பொறிமுறையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இராணுவத்தினர் தடையாக இருப்பதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் பொதுச் செயலாளர் அனந்தி சசிதரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போரில் இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட சசிதரன் என்கின்ற எழிலன் குறித்து 2012இல் ஆட்கொணர்வு மனு வழக்கில் தாக்கல் செய்த நிலையில் 2023இல் வவுனியா உயர் நீதிமன்றம் தீர்ப்பை அறிவித்தது. அந்த தீர்ப்பில் எழிலன் இராணுவத்திடம் சரணடைந்ததை மன்று உறுதிப்படுத்திய நிலையில் அவரை மன்றில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற தீர்ப்பு வெளிவந்தது. ஆனால் இறுதிப் போரின் போது முல்லைத்தீவில் இருந்து 58வது படையணி அந்த தீர்ப்பிற்கு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடர்ந்தும் தடை உத்தரவை பெற்று வருகின்றது. இதுதான் இலங்கையின் நீதித்துறையில் இருக்கின்ற பிரச்சினை. உள்நாட்டு பொறிமுறையில் ஒரு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கிற்கே தடை உத்தரவை பெற்றிருக்கின்ற அளவிற்கு தான் இங்கு நீதி நிலை நாட்டப்படுகின்றது. உள்நாட்டு பொறிமுறையில் தோற்ற பின்னர் தான் இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த வழக்கு கோப்பையை பதிவு செய்துள்ளேன். எதிர்காலத்தில் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பேன். அத்துடன் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் குறித்து தற்போது சரத் பொன்சேகா வெளியிட்ட விடயம் ஏற்கனவே பேசப்பட்ட விடயம்தான். வெள்ளைக்கொடி விவகாரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சந்திரகாந்தன் சந்திரநேரு ஆகியோர் ஏற்கனவே இந்த விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆனால் தற்போது சரத் பொன்சேகா தன்னிடம் ஆதாரம் இருப்பதாக சொல்லும் நிலையில் குறித்த ஆதாரங்களை எந்த அளவிற்கு சர்வதேசத்திற்கு வழங்குவார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குரிய. உண்மையில் இந்த சம்பவம் வெறுமனே மகிந்தவையும் கோட்டாபயவையும் குற்றம் சாட்டுவது மட்டுமன்றி இது ஒரு அரசு செய்த குற்றமாகும். எனவே முழு அரசும் தண்டிக்கப்பட வேண்டும். எழிலனுடைய வழக்கில் 58வது படையணியையே பிரதிவாதிகளாக குறிப்பிட்ட நிலையில் ஆனால் அந்த படையணியில் சவேந்திர சில்வா நீதிமன்றத்துக்கு வரவில்லை. அந்த களத்திலே நிற்காத ஒருவர் தான் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். யுத்தத்தில் தான் வெற்றி பெற்றதாக கூறும் சரத் பொன்சேகா இறுதி யுத்தத்தின் போது ராணுவத்திடம் சரணடைந்தவர்களுடன் சம்பந்தப்பட்ட ஒருவராக இருக்கின்றார். இனிவரும் காலங்களிலாவது அவர் உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
இலங்கைக்கான அமெரிக்க வெளியுறவுத்துறை சமீபத்தில் வெளியிட்ட பயண ஆலோசனையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் உறுதிப்படுத்தியுள்ளார்.
சர்வதேச பயணம் குறித்து அமெரிக்க குடிமக்கள் தகவல் அறிந்த முடிவுகளை எடுக்க உதவும் வகையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை தொடர்ந்து பயண ஆலோசனை புதுப்பிப்புகளை வெளியிடுவதாக தூதுவர் சுட்டிக்காட்டினார். எனினும் அக்டோபர் 9 அன்று இலங்கைக்கு வெளியிடப்பட்ட பயண ஆலோசனை நிலை 2இல் உள்ளதாகவும் ஆலோசனை மட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தூதுவர் யோலிசங் எக்ஸ் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை இலங்கைக்கான அதன் பயண ஆலோசனையை திருத்தி அமைத்துள்ளதாக பல சமீபத்திய அறிக்கைகள் கூறியதை அடுத்து இந்த தெளிவுபடுத்தல் வெளியாகியுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையின் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு பகுதியில் உள்ள நிலங்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்டதனால் கண்ணிவெடி அபாயங்களை உள்ளடக்கிய பயண ஆலோசனை கடந்த வாரம் மட்டுமே புதுப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்கவும் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும் கூட்டுப்பணிக்குழுவை மீண்டும் புதுப்பிக்கவும் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ள இலங்கை பிரதமரை வலியுறுத்த வேண்டி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
இது தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வியாழக்கிழமை கடிதம் எழுதியுள்ள நிலையில் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை பிரதமரின் 3 நாள் புதுடில்லி பயணம் அக்டோபர் 16 முதல் 18 அன்று திட்டமிடப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த பயணம் பாக்வெரிகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி கடல் பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்தும் நடைபெறும் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் காரணமாகவே தமிழக மீனவ சமூகங்கள் தொடர்ந்தும் துன்பங்களை எதிர்கொள்கின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், 2021 முதல் 106 வெவ்வேறு சம்பவங்களில் 1482 மீனவர்களும் 198 மீன்பிடி படகுகளும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் மீனவர்கள் பெரும் துயரத்தையும் பொருளாதார இழப்பையும் எதிர்கொண்டுள்ளதாக தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினைகளை தூதரக நடவடிக்கைகள் மூலம் தீர்க்க இந்திய அரசின் தலையீட்டை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கோரி வருவதாகவும் இதற்காக தான் 11 முறை பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு 72 முறை கடிதம் எழுதியுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சிறைபிடிப்பு மற்றும் தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதனால் இந்த கீழ்கண்ட முக்கியமான பிரச்சினைகள் குறித்து இலங்கை பிரதமரின் வருகையின் போது விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தன்னுடைய கடிதத்தில் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று வியாழக்கிழமை டெல்லியில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார்.
தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், இன்று காலை இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை டெல்லியில் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் கல்வி மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் நமது ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது என்றும் கூறியிருக்கின்றார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் முதல் உத்தியோகபூர்வ விஜயம் இது. கல்வி அமைச்சராக இருக்கும் அவர் தனது இந்த விஜயத்தின் போது இந்திய தொழில்நுட்ப கழகம், டெல்லி மற்றும் நிதி ஆயோக் ஆகியவற்றிற்கு விஜயம் செய்து கல்வி, புத்தாக்கம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் ஒத்துழைப்புக்கான வழிகளை ஆராய்வதுடன் கல்வி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையான ஒத்துழைப்பு அதிகரிப்பு குறித்து கலந்து ஆலோசிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி நிச்சயம் புலனாய்வுத்துறையில் பயிற்சி பெற்ற ஒருவராக இருக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதோடு குறைந்தது 6 மாதங்களாவது புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்ற ஒரு பெண்ணினால் தான் இதுபோன்ற செயற்பாட்டை செய்ய முடியும் எனவும் முன்னாள் போராளி ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதோடு நீதிமன்றில் துப்பாக்கி சூடு நடைபெற்ற போது கொலையாளி செவ்வந்தியை தவிர இன்னும் சில குழுவினர் இருந்திருக்கலாம் எனவும் இன்னும் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் எனவும் முன்னாள் போராளி கூறியுள்ளார். மேலும் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் திட்டமிட்டபடி சரியாக நடைபெற்றிருக்கின்ற விதத்தினை பார்க்கின்ற போது முழுமையான பயிற்சி பெற்ற குழுவின் செயற்பாட்டின் சாயல் தெரிகின்றது என்றும் கூறியுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.